தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஐம்பத்தி நான்கு, இறை திருவசனம் பதிமூன்று. உன் குழந்தைகள் அனைவருக்கும் ஆண்டவர் தாமே கற்றுத்தருவார். உன் பிள்ளைகள் நிறைவாழ்வு பெற்று சிறப்புறுவர். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 சொல்லி துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 சொல்லி நாள்தோறும் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரே போற்றுவேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரே போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 சொல்லி நான் நாளும் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு.
நன்றி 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 என்று நாள்தோறும் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று நாள்தோறும் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது, என் சமாதான உடன்படிக்கையோ அசைவுறாது என்று கூறிய எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் மீது கொண்டிருக்கின்ற பேரன்பிற்காக, இரக்கத்திற்காக, அருளுக்காக, ஆசீருக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் மீது அளவிட முடியாத நன்மைத்தனங்களை பொழிந்து எம்மை காத்து வழிநடத்திய இறைவா உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நொடிப்பொழுதே நான் உன்னை கைவிடேன், ஆயினும் பேரிரக்கத்தால் உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள்வேன் என்று கூறிய ஆண்டவரே, உமது பேரன்பு எங்களை இன்றைய நாள் முழுவதும் தாங்கியது, வழி நடத்தியது. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இமைப்பொழுதே என் முகத்தை உனக்கு மறைத்தேன், ஆயினும் என்றும் உள்ள பேரன்பால் உனக்கு இரக்கம் காட்டுவேன் என்ற வார்த்தைக்கிணங்க தகப்பனே, உமது இரக்கத்தால் இன்றைய நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்தீர். உமது பேரன்பில் வைத்து எம்மை அரவணைத்தீர். அனைத்திற்காகவும் நன்றி தகப்பன. சிறப்பாக தகப்பனே, எமது பிள்ளைகள் அரசாங்க பொதுத் தேர்வு எழுதிய பதினோராம் வகுப்பு பிள்ளைகள் அனைவரையும் அவர்கள் எழுதிய ஒவ்வொரு தேர்வையும் நீர் ஆசீர்வதித்தீர. இது இந்த நாளிலே முழுமையாக அவர்கள் முடிக்க நல்ல சுகத்தை, பலத்தை, நல்ல ஞாபக சக்தியை கொடுத்தீர் ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. இதோ எமது பிள்ளைகள் பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு நல்ல முறையில் எழுத, அவர்கள் இந்த ஆண்டு முழுவதும் படித்த ஒவ்வொரு பாடங்களையும் நன்முறையில் படிக்க அவர்களுக்கு எல்லாமுமாயிருந்த ஆசீர்வதித்த கிருபைக்காக அப்பா உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. நீர் செய்த அத்தனை நன்மைகளையும் நினைத்து உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஜி தகப்பன. நீர் செய்த சகல நன்மைகளையும் எங்களால் சொல்லி உமக்கு நன்றி சொல்ல இயலாத அந்த அளவுக்கு நன்மைகள் செய்திருக்கிறீர் தகப்பனே. உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கூட தகப்பனே, எத்தனையோ விதமான நன்மைகளால் இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உயிரின் ஊற்றானவரே, உண்மையின் வடிவானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பரிசுத்த பரம்பொருளே, பரம தந்தையே, இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ இந்த இரவு நேரத்தையும் இடத்துல ஒப்பு கொடுக்க ஓடோடி வந்திருக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, எத்தனையோ விதமான துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், சோதனைகள் எங்களை விட்டு எங்களை வந்து வாட்டி வதக்கினாலும் உமது பேரன்பு அனைத்தையும் எமக்கு நீர் மகிழ்ச்சியாக, அருளாக, ஆசீராக மாற்றினீர். அத்தனை கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. காக்கும் வல்ல மீட்பராகிய இறைவா, நீர் தொடர்ந்து எங்களை வழி நடத்துவீர், ஆசீர்வதிப்பீர் என்று நாங்கள் நம்புகிறோம் தகப்பனே. என்ன வந்தாலும் இதோ நீர் எம்மோடு இருக்கிறீர். எனவே நாங்கள் அஞ்ச மாட்டோம், பயப்பட மாட்டோம், கவலைப்பட மாட்டோம். ஏனெனில் மகளே, மகனே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை கையில் கை நெகிழ மாட்டேன், கைவிடவும் மாட்டேன் என்று வாக்குமாறாத வல்லமையுள்ள வார்த்தையால் எங்களுக்கு அபிஷேகத்தை பொழிந்திருக்கிறீர். அந்த வாக்கிற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த இரவு கன பொழுது நேரம் முழுவதும் உமது இறக்கைகளுக்குள் அனைத்து பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நாளைய தினம் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை, அரசாங்க பொதுத் தேர்வை முதன் முதலாக சந்திக்க இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த இரவு நேரத்தில் நீர் தொட வேண்டுமாய், ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அன்பு இறைவா, நிலையில்லாத இந்த உலகில நிலையாக எங்கள் வாழ்விலே வந்தவர் நீர். நிஜமில்லா இந்த உலகில அனைத்திற்கும் நிஜமாக இருப்பவர் நீர். எனவே இதோ இந்த நேரத்திலும் இடத்துல அனைவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனை. மேகஸ்தம்பமாய் தகப்பனை இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்தீர். இந்த இரவு நேரம் முழுவதும் உமது பரிசுத்த வல்லமை, பாதுகாக்கும் வல்லமை அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பெயர் பெயராக ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவரையும் நீர் காப்பீர், வழி நடத்துவீர், ரட்சிப்பீர் என்று நம்பி இந்த இரவை உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.